ஒரு பெரும் திருப்பத்தின் தொடக்கம்தான் இன்றைய நாள். நீ என்னை பார்த்து இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டிருந்தால் உன் கண்ணீருக்கு முடிவு கொண்டு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தின் சின்னம்தான் இது. பல நாட்களாக உன்னுடைய மனது தளர்ந்து போயிருந்தது. உன் முயற்சிகள் பலிக்காமல் போனது, பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கவில்லை என்று நீ மனதிற்குள் வருந்தி கொண்டிருந்தாய். இப்பொழுது கணபதி இந்த அதிர்ஷ்ட எண்ணை அனுப்பி வைத்து உன் துன்பம் முடியும் தருணம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் ஒளி வீசும் நேரம் வந்துவிட்டது. இனி நீ கவலைப்பட வேண்டியது இல்லை என்பதை தெளிவாக தெரிவிக்கின்றேன். இந்த எண் உன்னுடைய ஆவியின் அதிர்வை எழுப்புவதற்காக தான் அனுப்பப்பட்டது. நீ உன் விதியை நம்பி தெய்வத்தை நம்பி நிற்கும் இந்த நிமிடத்தில்தான் அதிர்ஷ்டத்தின் கதவு உன் வாசலில் திறந்து விட்டது. இந்த ஆன்மீகத்தின் குறியீடுதான் நம்பிக்கையை விடாதே, உன்னை தேடி நன்மைகள் பல மடங்கு வரப்போகின்றது என்பதை சொல்லிவிட்டு இப்பொழுது உன்னை ஆழமாக அது உணர சொல்லும். நீ கடந்து வந்த மாதங்களில் அனுபவித்த வலிகளும் இழப்புகளும் கண்ணீரும் எல்லாமே புதிய தளத்தை அமைக்கக்கூடிய விதைகளாக உருமாறியது, வலிமையாக உருவானது. நீ அழுத ஒவ்வொரு துளியும் இனி நன்மையை தான் உனக்கு பரிசாக கொடுக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கியதின் சாதனை நீ என் மீது கொண்ட பக்தி, இறைவனின் மீது கொண்ட நம்பிக்கை. துன்பத்தில் நீ இருந்த பொழுதும் தெய்வத்தை மறந்ததில்லை. நம்பிக்கையில் தளர்ந்த பொழுதும் மனதில் ஒரு ஒளியை நீ எப்பொழுதுமே அணையா விளக்காக வைத்திருந்த அதன் காரணம்தான் அந்த கண்ணீர் இப்பொழுது மந்திர நீராக மாறிவிட்டது. உன் வாழ்க்கை அந்த மந்திர நீர் மண் உன்னுடைய வாழ்க்கை என்னும் மண்ணை புனிதமாக்கி அதிர்ஷ்டத்தை பூக்களாக மலர செய்யக்கூடிய நேரம்தான் இது. நீ அனுபவித்த துயரம் எதுவுமே வீணில்லை. புதிய விதியை இப்பொழுது எழுதப் போகின்றது. நீ நினைத்தது ஒன்று, நடப்பது வேறொன்றாக இதுநாள் வரை இருந்தது. இப்பொழுது நீ நினைத்தது அப்படியே நடந்து உன் வாழ்க்கை மேலும் மிளிரும். துன்பங்கள் உன்னை துரத்தினாலும் தோல்விகள் உன்னை தழுவினாலும் உன்னுடைய விடாமுயற்சியின் காரணமாக எப்பொழுதும் நீ இனி நன்மையை தான் சந்திப்பாய். ஒரு சில விஷயத்தை மனதிற்குள் போட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த குழப்பம் இன்றளவும் தெளிவா தெளியாத ஒரு விடையாக இருக்கின்றது. இப்பொழுது ஒரு தெளிந்த முடிவு அதுக்கு கிடைக்கும். நல்ல பதில் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்த நபரிடமிருந்து எதிர்பார்த்த பதிலை தான் நீ பெறுவாய். மாறாக எந்த விஷயமும் நடக்காது. உன்னுடைய மனம் எதை விரும்புகின்றதோ அதை தான் இனிமேல் நான் உனக்கு கொடுத்து அனுப்புவேன். அதற்காக தான் அதிர்ஷ்ட எண் உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு தொடக்கமும் இனி இனிமையான தொடக்கமாக இருக்கும். அதனுடைய முடிவும் வெற்றியை தான் உனக்கு தரும். எத்தனை தடைகளை நீ சந்தித்தாயோ, எத்தனை தோல்விகளை தழுவினாயோ, அதை விட பல மடங்கு இன்பம் இனி உன்னை வந்து சேரும்.
அதிர்ஷ்டத்தின் வாசல் இன்று உன்னை தேடி திறந்திருக்கின்றது. அதற்குள் நீ நுழைந்து விட்டாய். எந்த கண்ணீருக்கும் இனி இடம் இருக்காது, கவலைக்கும் இடம் இருக்காது. உனக்கு வர வேண்டியது எல்லாம் தானாக உன் திசை தேடி வரும். யாரிடமெல்லாம் நீ சிக்கி தவித்து கொண்டிருந்தாயோ அந்த மனி மன வலியெல்லாம் விலகி அந்த மனம் இப்பொழுது ஆறுதலை பெறும். நல்லெண்ணத்தோடு நீ இருப்பதால் கஷ்டம் இருந்த இடத்தில் இப்பொழுது சந்தோஷம் வரும். தடை இருந்த இடத்தில் வளர்ச்சி வரும். கண்ணீர் இருந்த இடத்தில் வெற்றியின் சிரிப்பு வரும். அதிர்ஷ்ட எண் என்னுடைய அருள் வாக்கோடு சேர்ந்து உன் உள்ளத்தை இப்பொழுது அமைதியடைய செய்யும். இதுவரை காணாத இன்பத்தையும் இதுவரை காணாத மகிழ்ச்சியையும் உன் வாழ்வானது காணும். உன்னுடைய வாழ்க்கைக்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அந்த அர்த்தம் இப்பொழுது ஒரு நல்ல விஷயத்தை தான் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நல்லது நடக்கும்.